தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எனக்கு ஆதியுமாய் அந்தமுமாய் நின்று வழிநடத்தும் என் அன்னையை வணங்கி, அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பதற்கேற்ப இங்கு கூடியிருக்கும் அவையில் இருக்கும் அனைத்து ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, எனக்கு இந்த அருமையான வாய்ப்பினை நல்கிய காளிப்பன் தாத்தா அவர்களுக்கும் சண்முகவேல் தாத்தா அவர்களுக்கும் திரு முருகேசன் தாத்தா அவர்களுக்கும் மற்றும் பகவதி பகவதிராஜன் மாமா அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து என் சிற்றுரையை துவங்குகிறேன். சிவராத்திரி அப்படின்னாலே சிவத்தொண்டர்களுக்கான ஒரு அற்புதமான நாள். நம்ம எல்லாருமே அந்த அந்த நாளன்று பக்தி பாடல்கள் பாடியும் சிவநாமங்கள் சொல்லியும் திருநீரிட்டும் நம்ம அந்த நாளில் சிவனை வழிபடுவோம். இதோடைய முக்கியமான நோக்கமே பிறவி கடலை கடப்பது. இதற்கு வள்ளுவன் ஏற்கனவே ஒரு குறளே எழுதியிருக்காரு. கடவுள் வாழ்த்து பாடல்ல இரு அந்த அதிகாரத்துடைய கடைசி குறட்பா இதுதான். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? இறைவனுடைய அடிகளை சேர்பவர்களே இந்த பிறவி கடலை நீந்துவார்கள், அதை கடப்பவர்கள். இங்க எல்லாருமே நம்ம நீந்திட்டு தான் இருக்கோம் அந்த பிறவி கடல்ல. அதை நீந்துறவங்களுக்கு கண்டிப்பா இறைவனுடைய அடி தேவைப்படும். அதை நம்ம நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். எப்பவுமே ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு கட்சியில இருந்தாலும் சரி, இல்ல ஒரு குழுவுல இருந்தாலும் சரி, இல்ல எதுவா இருந்தாலும் தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. நம்ம சிவ தொண்டர்கள், தலைவன் சிவன், சிவன் திருநீரிட்டு இருக்காரு. இப்ப நம்மளும் சிவனுடைய திருநீரை இட வேண்டும். அப்ப அந்த வழியில சென்றாதான் நம்ம சிவனை அடைய முடியுன்ற முறையில நம்ம திருநீர் இட்டுட்டு இருக்கோம். ஒரு சில பேருக்கு நான் பக்தி பா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பக்தி பாடல்கள் பாடி நாட்கள்ல நம்ம சிவனை வேண்டுவோம். அப்படி இல்லைன்னா அவருடைய நாமங்களை நம்ம நூத்தி எட்டு தடவை பாடுறதுக்கு திரையம்பக மந்திரங்கள் இருக்கு, இன்னும் நிறைய மந்திரங்கள் இருக்கு. அதன் மூலமா நம்ம சிவனை அடைவது பாடியும் அவர் அடைய முயன்றோம். இப்படி முடியாதவர்களுக்கு அவர்கள் என்ன செய்யலாம்னா திருநீராவது அணியலாமா? ஏன்னா திருநீர் அணிவதன் மூலம் சிவனுடைய அதிகபட்சமான அந்த எல்லையற்ற பக்தியையும் அவருடைய அந்த அன்பான அந்த நிலையையும் பெற முடியுமா? இதுக்கு ஒரு கதையை நான் கேட்டு அறிஞ்ச கதை, அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புறேன். ஒரு இரண்டு நண்பர்கள் இருந்திருக்காங்க. அந்த இரண்டு நண்பர்கள் வந்து ஒருத்தர் உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளி. இன்னொருத்தர் அவர் உழைப்பும் செய்வாரு, அதே நேரத்துல கடவுளை கும்பிடவும் செய்வாரு. அதுக்கான நேரங்களை ஒதுக்கிட்டு சரியான முறையில பண்றவர். அந்த கடுமையான உழைப்பாளியும் இவங்களும் ஒரு நாள் தனியா உட்காந்து பேசுறாங்க. உனக்கு கடவுளை கும்பிட்றதுக்கெல்லாம் நேரம் இருக்கு, உனக்கு செலவிட முடியுது, உன்னால ரெண்டுத்தையுமே சரி பார்த்து சமமா பார்க்க முடியுது. ஆனா எனக்கு இந்த உழைப்பிலேயே நாட்கள்லாம் போய்கிட்டே இருக்கு, இதனால நான் கடவுளை கும்பிட்றதுக்கு எனக்கு தவறணும்னு வருத்தமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாரு, இந்த மந்திரங்கள் எல்லாம் படிப்பா, இதனால உனக்கு கொஞ்சமாவது டைம் கிடைக்கும். என்ன பண்ணு, சாப்பா சாப்பாடு நேரத்துக்கு முன்னாடி இதை படி. இதை படிச்சேன்னா நீ அதை சாப்பாடு நேரத்தை ஒரு ரிமைண்டரா வச்சுக்கலாம். சாப்பிட்றோம் அப்ப கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நம்ம பாட போறோம் அப்படின்ற ஒரு ஞாபகம் இருக்கும். அப்படி ஒவ்வொரு நாளும் ட்ரை பண்ணியிருக்காரு. ஒரு வாரம் கூட முடியல, அவருடைய வேலை நெருக்கடினால அந்த விஷயத்தை அவரு செய்ய தவறிடுறாரு. இந்த வருத்தத்தை மறுபடியும் அவரோட நண்பர்கிட்ட போய் சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, சரி இதை கூட நீ செய்ய வேண்டாம், மந்திரங்களை விட்டுரு, திருநீராவது அணிப்பா அப்படின்றாங்க. அதுவும் அவர் ட்ரை பண்றாரு. என்ன மாதிரி முடிஞ்சிருதுன்னா, ஒரு சில நேரம் திருநீர் கையில இல்லாம போயிருது, ஒரு சில நேரம் திருநீர் அணிவதை பத்தி மறந்தே போயிடுறாரு. மந்திரங்கள்னா அவருக்கு அந்த கையில நோட்ஸ் இதுதான் இருக்கும், இது பாக்கெட்ல போட்டாலுமே மறந்துடுற மாதிரி திருநீர்களையும் மறந்துடுறாரு. அப்ப அதுவும் என்ன செய்யன்னு தெரியாம ஒரு திகைக்கிறாரு. அப்ப நீ என்ன பண்ணு, அந்த நண்பர் சொல்றாரு, திருநீர் கூட இட வேணாம், அந்த அளவுக்கு வேலை நெருக்கடினா சாப்பிட்றதுக்கு முன்னாடி திருநீர் இட்டவங்களை பார்க்கவாது செய்யி, அந்த அந்த ஒரு இதுலயாவது உனக்கு வந்து அருமையான அந்த பக்தி சிவனுடைய அருள் சொல்லுவாங்கல்ல, தொண்டனுள் சிவன் அடக்கம். இந்த உலகத்துக்குள் ஆஹ் மகாவிஷ்ணு அவர் அவருக்குள்ள அடங்கியிருக்காரு. மகாவிஷ்ணு வந்து சிவனுக்குள் அடக்கம், சிவன் தொண்டனுக்குள் அடக்கம். அப்ப தொண்டனுடைய அந்த பார்வை பட்டாலே உனக்கு சிவபக்தி கிடைச்ச மாதிரி தான் சொல்றாங்க. இதை அவரை பின்பற்றணும்னு சொல்லி அவரு நண்பரையே தினமும் பார்த்துட்டு பார்த்துட்டு சாப்பிட்றாரு. ஒரு நாள் அவர் நண்பர் வந்து அவருடைய வேலைக்கு வரவில்லை, லீவு போட்டாருன்னு வச்சுக்குவோம். என்ன ஆயிடுச்சு, இவருக்கு சாப்பிடணும் இப்போ, ஆனா இப்ப எப்படியாவது திருநீரிட்டவங்களை பார்த்துட்டு தான் சாப்பிடணும். என்ன பண்ண ஏது பண்ண தெரியல. அப்ப என்ன பண்றாரு, உடனடியா யாராவது திருநீரிட்டு இருக்காங்களான்னு சொல்லி ஓடுறாரு. ஓடிக்கிட்டே இருக்காரு, எங்க திருநீரிட்டு இருக்காங்க திருநீரிட்டு இருக்கான்னு. அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் தோட்டத்துல வேலை பார்த்துட்டு இருக்காரு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு புதையல் கிடைச்சிருது. இவர் என்ன பண்றாரு, அந்த புதையல் கிடைச்சதை பார்த்துட்டு, சார் இவ்வளோ தங்கமும் பொண்ணும் நமக்கு கிடைச்சிருக்கே, யாருக்காவது நம்ம கொடுப்போமா, சும்மா ஒரு பத்து ரூபா கீழே கிடந்தாலே அதை எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம யாருக்குமே தெரியாம சரி ஓகே கிடைச்சிருச்சுன்னு போற மாதிரி தான் இப்போ இருக்கு. அப்போ அவ்வளோ கஜானா புதையலே கிடைச்சிருக்கு, யாராவது சொல்லுவாங்களா பக்கத்துல? இவர் அதை எடுக்க போயிருக்காரு. இவர் பசி மயக்கத்துல வந்திருக்காரு. வந்தவர் என்ன பார்த்துட்டாருன்னா, அவர் தோண்டி இருக்காருல்ல, அவர் நெத்தியில திருநீர் இருக்காரு. இவர் மொட்டையா சாப்பாடு மயக்கத்துல இருந்தவர் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொல்லி கிளம்பிட்டாரு. அவருக்கு அங்க என்ன பார்த்தாருன்னு தெரியாம போயிடுச்சு. நான் கஜானா வச்சிருக்கேன், இவர் அதை பார்த்துட்டாரான்னு தெரியாம போயிடுச்சு. சரி இது வெளியில போச்சுன்னா நமக்கு பங்கு கிடைக்காம போயிடும், பாதி பாதி பேசிக்கலாம்னு சொல்லி அவரே பாதி கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்போ திருநீரை இட்டதை பார்த்ததுக்கே இவ்வளோனா, கிடைச்சதுன்னா நம்ம திருநீர் இட்டோம்னா எந்த அளவுக்கு பயன் கிடைக்கும்னு பார்த்துக்கணும். இது வந்து முதல் படி. எல்லாருக்குமே தெரிஞ்சது அன்பே சிவம், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சிவன் ஆஹ் சிவன் என்றாலே அன்பு தான். அன்பு என்ற அந்த வழியில தான் நம்ம சிவனை வந்து அடைய முடியும். அப்போ அதுக்கு திருஞான சம்பந்தர் ஒண்ணு சொல்லுவாரு, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னு. அதுக்கு நமச்சிவாய திருப்பதிகத்துல வந்து சொல்லுவாரு. அப்போ நம்மளுடைய அன்பு எப்படி இருக்கணும்னா சாதாரணமா இருக்கக்கூடாதான். காதலாகி கண்ணீர் மல்கி நம்ம உருகணுமா சிவன் மேல. அப்பதான் அது ஒரு டிவோஷன் சொல்லுவாங்க, அது அவர் மேல இருக்கக்கூடிய ஒரு பற்று.
இப்போ காதலுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கலாம், ஆனா அதோடைய அந்த தூய்மையை பார்க்கணும். அந்த எந்த அளவுக்கு நம்ம அவர் மேல அன்பு வைத்திருந்தால் சிவனை அடைய முடியும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து இரண்டாவது. மூன்றாவதா என்னன்னு பாத்தீங்கன்னா, அறநெறியில செல்லணும். அறநெறியில சென்றால் இப்போ எவ்வளவு அன்பு நம்ம சிவன் மேல வைத்திருக்கிறோமோ அவ்வளவு மனமாற நம்ம வேண்டுறதுக்கு நமக்கு பலன் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இது நானும் லைஃப்ல சின்ன வயசு தான் எனக்கு. ஆனா நான் எப்படி சொல்றேன்னா, நான் இது வரைக்கும் நெல்லையப்பர் கோயில்ல ஒரே ஒரு தடவை தான் பேசியிருக்கேன். அப்போவுமே நான் சிவனை பத்தி எதுவும் அந்த பக்தி சொற்பொழிவா பேசல, ஒரு காம்படிஷன் மாதிரி அந்த ரிலேட்டடாக தான் வந்திருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு ஆசை, இந்த ஒரு தடவை, ஏன்னா போன வாட்டி நான் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வேண்டியது இருந்தது, நான் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டேன். இப்போ பதினொன்றாம் வகுப்பு வந்திருக்கேன். ஒரு தடவையாவது நம்ம வந்து சிவராத்திரிக்கு உள்ளேயாவது பேசணும்னு நினைச்சேன். ஒரு தடவை தான், சீரியஸாக ஒரு தடவை தான் நான் மனமார்ந்து அவர்கிட்ட கேட்டிருந்தேன். இன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு நான் பேசுற அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அப்போ அந்த அன்புடைய தாக்கம் தானே, இதெல்லாம் ஒரு நம்பிக்கை தானே, இது இந்த நம்பிக்கையில தானே நம்ம ஓடிட்டு இருக்கோம். அப்போ இதுல இந்த அன்பு மட்டும் பத்தாதான், அன்புல அறநெறி இருக்கணுமா. அதுக்கு ஒரு கதை உண்டு சிவபுராணத்துல. ஒரு ஆரம்ப பதிப்பகம், ஒரு சின்ன இடத்த மட்டும் நான் சொல்றேன். ஆஹ் நமக்கு எல்லாருமே தெரியும், காக்கும் தொழில் செய்பவர் வந்து மகாவிஷ்ணு, உருவாக்குனவர் வந்து பிரம்மன், அழிக்கும் தொழில் செய்பவர் ஆஹ் மகாவிஷ்ணுவும் பிரம்மரும். இவங்க உறக்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் விழிப்பு திடீர்னு பிரம்மருக்கு வரும்போது தான் யாருன்றதே மறந்துட்டாராம், ரொம்ப ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும்போது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வருது, தான் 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 இந்த உலகத்தை உருவாக்கணும், இந்த பிரஜைகளை உருவாக்கணும், இந்த மக்கள் உயிர்கள்லாம் நம்ம தான் உருவாக்கணும்ன்றது தெரிய வருது. கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வரும்போது உடனேயே ஒரு தற்பெருமை நிலைக்கு போய் ஒரு கர்வம் வந்துருது. முழுமையா எல்லா உண்மைகளையும் தெரியறதுக்குள்ளேயே நம்ம உருவாக்கணுன்ற அந்த ஒரு ஆணவம் வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் சுத்தி முத்தி பாக்குறாரு, எல்லா இடத்துலயும் அற்புதமான உயிரினங்கள் இருக்கு, நம்ம தான் தலைவன் சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துருந்தாரு. வரவும் அதே சமயத்துல இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு மகாவிஷ்ணு தன்னுடைய தூக்கத்திலிருந்து ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து எழறாரு. அவருக்கும் இதே நிலைமை தான், கொஞ்சம் ஞாபகம் வர மாட்டேங்குது. அப்புறம் எல்லா பரிபூர்ணமா எல்லாம் ஞாபகம் வந்ததுக்கு அப்புறம் அவரை சுற்றி பார்க்கும்போது பிரம்மனை இவர் நோக்கி பார்க்கிறாரு. பிரம்மனுக்கு இந்த தேஜஸ் உருவத்தை பார்த்த உடனே யாருன்னு சொல்லி போகும்போது ஆஹ் இங்க போகவும் மகாவிஷ்ணு குழந்தாய் என்ன வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. மகாவிஷ்ணு வந்து குழந்தாய் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தின உடனே பிரம்மனுக்கு ஒரு கடும் கோபம் வந்துருது. ஏன்னா அவர் இப்போ தெரிஞ்சுக்கிட்டது நம்ம தான் இந்த உலகத்துடைய உருவாக்காளர், நம்ம தான் இதை எல்லாத்தையுமே உருவாக்கியிருக்கோம், நம்மளை குழந்தாய்ன்னு சொல்ற அளவுக்கு இது யாரு அப்படின்னு சொல்லி ஒரு அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த நெல்லையப்பர் கோயில்ல நான் பேசியதை மகிழ் பேசி மகிழ்ந்த மகிழ்ச்சி அடைந்ததை விட என் அம்மா முன்னாடி பேசியதுக்கும் அவங்க அதுல மகிழ்ச்சி அடைந்ததுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
இப்படி குழந்தைகள்லாம் பிறகுன்னா அவரும் முடி நீட்டிருக்கணும். ஆகவே அப்படிப்பட்ட அருமையான இந்த அருமை நமக்கு நமக்கு நானும் சொற்பொழிவாற்றினார்கள். அவருக்கு தொடர்ந்து ஏற்கனவே பேட்டை வீரபாகுநரிலே சொற்பொழி ஆற்றிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். நம்முடைய சிவராத்திரிக்கு உரிய வீரபாகுநர் கோயிலிலே பல காலம் அவர்கள் அழைக்கும் போதெல்லாம் சொற்பொழி ஆற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். தொடர்ந்து நம்முடைய சிவராத்திரிக்கும் இனிமேல் வரக்கூடிய காலங்களிலும் வந்து நிறைய அரிய கருத்துக்களை சொல்ல வேண்டும் கூறிக்கொண்டு அவரை சிறப்பிக்கும் விதமாக நம்முடைய ஐயா அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டி கொள்கிறார். சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தொடர்ந்து நம்முடைய வழிபாடு தொடங்கி.